Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நந்தீஸ்வரரோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் நந்தீஸ்வரரோட மந்திரம். நந்தி பகவான் சிவனை கும்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நந்தியை தான் பார்த்துட்டு அடுத்தது தான் சிவனை கும்பிடுவோம். நம் முயற்சிக்கும் சிறப்பான வெற்றியை தரக்கூடிய நந்தீஸ்வரரோட மந்திரத்தை பற்றி தான் பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிவன் ஆலயங்கள் அனைத்திலுமே சிவன் சன்னதிக்கு முன்பாக நந்தி அமைக்கப்பட்டிருக்கும். இவரது அனுமதி பெற்று தான் சிவதரிசனமே நம்ம செய்யணும். நந்தி அப்படின்ற சொல்லுக்கு எப்பொழுதும் ஆனந்த நிலையில் இருப்பவர் அப்படின்றது தான் பொருள். நந்திய பெருமான் சிவபெருமானிடமிருந்து உபதேசம் பெற்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரிடமிருந்து சிவ ஆகமங்களை தெரிந்து நமக்கு அருளினார் அப்படின்னு தான் கூறப்படுது. சைவ சமயத்திற்கு முதல் குருவாவார் நந்திய பெருமான். நந்தியிடமிருந்து சனத்குமாரரும், சனத்குமாரரிடமிருந்து சத்திய ஞான தரிசனிகளும், அவரிடமிருந்து பரஞ்சோதியரும், பரஞ்சோதியரிடத்திலிருந்து மெய்கண்டாரும் உபதேசம் பெற்றதா சொல்லுவாங்க. இவங்க அனைவரையும் என்ன சொல்லுவாங்கன்னா குரு பரம்பரை அப்படி இல்லைன்னா திருக்கைலாய பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. பதிவுல நந்தீஸ்வரரோட மந்திரம் வருது. சிவன் கோயிலுக்கு எப்பெல்லாம் போறீங்களோ அப்பெல்லாம் நந்தியை வணங்கிட்டு வலம் வந்துட்டு 108 முறை இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். நந்தியம் பெருமான் நம்மளை காத்து நம்மளை வழிநடத்துவார். பதிவுல மந்திரம் வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி அப்படின்றது தான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க உச்சரித்து வழிபடுவதன் மூலம் குருவருள் கிடைக்கும். மேலும் துன்பங்கள் விலகும், வியாதிகள் நீங்கும், ஆனந்த வாழ்வு அமையும். நந்தி தேவரை வணங்கி வழிபடுறதுனால சிவபெருமானோட ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எடுக்கிற ஒரு ஒரு முயற்சியும் சீக்கிரம் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நந்தியை வணங்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பா நந்தி பகவானோட அருளாசி உங்களுக்கு சீக்கிரமாவே கிடைக்கும். உங்களோட முயற்சி அனைத்தும் வெற்றி அமையும். நம்ம சேனல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்த்தது நந்தீஸ்வரரோட மந்திரம். சிவன் கோயிலுக்கு எப்பெல்லாம் போறீங்களோ அப்பெல்லாம் சொல்லிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம பிரதோஷ நாட்கள்ல சொல்லிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சங்கடங்கள், கஷ்டங்கள் நீங்கி எல்லாம் வல்ல ஈசனோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைச்சி நீங்க வாழ்வுல மென்மேலும் உயர்வீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கோங்க கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.